வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தமிழக bjpயில் ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு, அது ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்குது. அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் இனிமேல் கொஞ்ச காலத்துக்கு தமிழக பக்கம் போகாதீங்க அப்படின்னு டெல்லி தலைமை சொல்லியிருக்கிறதாகவும், வானதி சீனிவாசனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அண்ணாமலை அங்கே இருந்துக்கிட்டே amitshaட்ட சொல்லி, பாருங்கள் இந்த மாதிரி நான் எவ்வளோ தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய அளவுக்கு கட்சியை வளர்த்து வச்சுருந்தேன், தேவையில்லாமல் இவங்க வந்து கட்சியை இந்த மாதிரி டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே தமிழிசையை இதே மாதிரி தான் அவர் போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் மேடையிலேயே வந்து amitsha கண்டித்தது நமக்கு தெரியும். வானதி வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த வானதியினுடைய அந்த அரசியல் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய கரும்புள்ளியாக பார்க்கப்படுது. ஏன்னா டெல்லியில் இன்றைக்கி பெரும்பாலும் எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, இல்லைன்னா பெரிய அளவுக்கு ட்விட்டர்லாம் இதாச்சு. தேவையில்லாமல் நிர்மலா சீதாராமன் அங்கே கூட்டிட்டு போய் இப்படி ஒரு சர்ச்சையை உண்டாக்கி bjp மன்னிப்பு கேட்குற அளவுக்கு போயிடுச்சு. அப்படிங்கும் போது இது வந்து பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது. வானதி அவர்களுக்கு டெல்லி தலைமை இப்போ வந்து பெரிய அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அவங்கள நோஸ் கட் பண்ணுற மாதிரி சில வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறதா தகவல். அதனால் வானதி தரப்பு அப்செட். இதற்கு காரணம் அண்ணாமலைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை தான் முத முதல்ல நாங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் அவர் தான் சொன்னது. அது வேற ஒரு ரூட்டில் போயிருக்கலாம், தேவையில்லாமல் எதுக்கு மன்னிப்பு இவர் கேட்கணும்? ஏன்னா வீடியோ எடுத்தவரை கட்சி விட்டு எடுத்துட்டோம், வீடியோ எடுத்தவரை கட்சி விட்டு எடுத்துட்டோங்க அப்படின்னு நிறுத்திக்கலாம். அதுக்கு தேவையில்லாமல் இப்போ அவர் வேற சொல்கிறார், இல்லை இல்லை அண்ணாமலைஜி வந்தோடனே நான் இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு யார் அந்த கட்சி விட்டு தூக்குனாங்களோ அவர் சொல்கிறார். அப்போ இந்த வீடியோ எடுத்தது யார்? இந்த புகைச்சல் இன்னும் அடங்கலை. இது ஒன்று. உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும்னு நம்ம bjp சொல்லி உறுப்பினர் சேர்க்கை வேகமாக நடந்துட்டு இருக்குது. இந்தியா முழுக்க ரெண்டு வாரத்தில் ரெண்டு கோடி பேர் சேர்த்துட்டோன்னு கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் உறுப்பினர் சேர்க்கை அவ்வளவு ஸ்லோவாக. அதாவது போன தடவை அண்ணாமலை இருக்கும்போதாவது பரவாயில்லைங்க, ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேமல் சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், bjp எங்கெங்கெல்லாம் திருப்பூர்லாம் வலிமை அங்கெல்லாம், அதையும் தாண்டி அரவக்குறிச்சி நம்ம அண்ணாமலையோட சொந்த ஊர், அங்கெல்லாம் ரொம்ப உறுப்பினர் சேர்க்கை இல்லை. இப்போ இந்த சம்ப இந்த சம்பவத்தை கேட்டவுடனே இந்த அன்னபூர்ணா விஷயத்துக்கு அப்புறம் இளைஞர்கள் மத்தியில் தாண்டி பெண்கள் கிண்கள் எல்லா மட்டத்துலேயும் இன்றைக்கி வந்து bjpக்கு இறங்கு முகமாக இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. முதலே இறங்கு முகம் தான். அப்போ bjpயில் என்ன நடக்குது? இது இன்னொரு பக்கம் வந்து இவங்க யார், நம்ம நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம், அவர் வந்து அப்படியே சுணக்கமாக தான் இருக்காரு. அவரும் வேட்பாளர் அந்த உள்ள சேர்க்கறதுல ஆர்வம் காட்டல. அவர் நினச்சிருந்தா நிறையா பண்ணலாம், ரொம்ப சுலபமாக தான் இருக்கார். இன்னொன்று வந்து நம்ம விஜயதாரணி, அவங்க வெளியிலே வரதில்லை சார். குஷ்பு அமைதி ஆகிட்டாங்க, ஒரு ரெண்டு நாள் பேட்டி கொடுத்தாங்க பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் அமைதி ஆகிட்டாங்க. இன்னொன்று இந்த அன்னபூர்ணா விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து அண்ணாமலை மன்னிப்பு கேட்குறாரு. அதற்கு நடுவில் bjpயில் யாருமே இதை பற்றி பேசலை. இல்லைங்க நிர்மலா சீதாராமன் செஞ்சது ரைட்டு தான், அவரே வந்து தான் மன்னிப்பு கேட்டார், வானதி மட்டும்தான் சொல்கிறாங்க, யாருமே சொல்லலை. அப்போ ஒரு பெரிய பனிப்போர் நடந்துட்டு இருக்குது. அண்ணாமலை என்ன நினைச்சாரோ சாதிச்சிட்டார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், அண்ணாமலை விவரமான ஆள், போகும்போதே முடிவு பண்ணிட்டார், நம்ம இருக்கும்போதும் கட்சி வளரல, நம்ம போனால் கூட கட்சி வளர்க்கக்கூடாது, அதில் ரொம்ப தெளிவாகி இருக்கிற பத்து ஓட்டும் போயிடணுங்கிறதுக்காக தான் எச் ராஜாவை போட்டிருக்காரு. எச் ராஜா நம்ம வந்து நம்ம என்ன சொன்னோம், எச் ராஜா எப்படி ஆளுநர் மாதிரி இருக்கிற பத்து ஓட்டைக்கு எடுத்து விட்டுருவாருனோ அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கார். சரி, bjp யில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஏற்கனவே bjp யில் வந்து இந்த அன்னபூர்ணா விஷயம் அவங்க எதிர்பார்க்கல. இப்படி கட்சியுடைய எப்பயுமே இமேஜ் தமிழ்நாட்டில் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் இமேஜ் போயிடுச்சு. இது என்ன சிக்கல்னா, இந்த பன்னு மேட்ரு வந்து இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அப்போ சென்ட்ரல் மினிஸ்டரு நிர்மலா வந்து ஒரு தொழிலதிபரை மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க, அது தமிழ்நாட்டில் பெரிய கொந்தளிப்பாக இருக்குதுங்கிற விஷயம் அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் போயிடுச்சு. அப்போ அதர் ஸ்டேட்டில் இருக்க ஜீக்களுக்கெல்லாம் என்னங்க அது இந்த மாதிரி பே கெட்ட பேர் ஆகி போச்சே பேர் அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு வருத்தம். எல்லா கோபமும் இப்போ வானதி மேலே தான் திரும்புகிறாங்க. அன்னைக்கு அந்த மாவட்ட தலைவரை வீடியோ எடுக்கிறது வானதிக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ அதான் கேள்வி. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் வந்து கேசவ விநாயகம் ஆள், அவர் எடுத்த வீடியோவை வானதி சீனிவாசனாக்கா என்ன பண்ண முடியும்? ஆனால் வானதிக்கு தெரியாமல் அவர்கள் எடுத்திருக்க முடியுமா? அது எப்படி எடுத்திருக்க முடியும்? இப்போ அவங்க வானதி கேட்குற கேள்வியில் என்னங்க, நான் ஒரு பெண், நான் வந்து என்ன சாப்பிட்றேங்கிறத பொது வழியில் சொல்லலாமான்னு கேட்குறாங்க. இது வந்து அநாகரிகமாக நமக்கு தெரியல. அப்படி ஏன்னா ஒரு ஒரு இதாக கலோக்கியில் சொல்கிறார், இதை போய் இது எப்படி சொல்கிறாங்கன்னே தெரியல. ஒன்று. இன்னொன்று, காலையிலேருந்து பத்து தடவை எனக்கு ஃபோன் பண்ணார், வந்து நீங்கள் வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னார், நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னுலாம் சொன்னார். அதோடு சேர்த்து சொல்கிறாங்க அவர் ஆர்எஸ்எஸ்ன்னு சொன்னாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார், ஏன் சொன்னாங்கன்னு தெரியல. அப்போ ஆர்எஸ்எஸ்காரருக்கே அதான் நிலைமையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. உங்கள் ஆர்எஸ்எஸ் தான் உங்களை பதவியிலே கொண்டு வச்சது, அவரையே இப்படி தான் நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது ஒன்று. இன்னொன்று, அந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற வார்த்தையை ஏன் சொல்கிறாங்க, இதில் எதுக்கு அந்த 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 வார்த்தையை அவங்க போடுறாங்கன்னு தெரியல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒன்று நினச்சி பண்ணி ஏதோ ஆயிடுச்சு. வேண்டிப்பட்டவங்க இல்லை புரிஞ்சுக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, வானதி என்ன நினச்சாங்க, கோயம்புத்தூருக்கு நிர்மலா சீதாராமனை கூட்டு வர வேண்டியது, எல்லாரும் பண்ண வேண்டியதான். எதுக்கு வந்து ஒரு மினிஸ்டர் கோயம்புத்தூருக்கு கூப்பிட்டு வராங்க வானதி, எதுக்கு வந்து நம்ம நிர்மலா சீதாராமனோட நெருக்கமாக இருக்க மாதிரி காட்டிக்கிறாங்க? இதற்கு முன்னாடி யார் நிர்மலா சீதாராமனுக்கு அசிஸ்டண்ட் மாதிரி இங்கே இருந்தது உங்களுக்கு தெரியும். அவர் பாலியல் பிரச்சனையெல்லாம் மாட்டி கட்சி விட்டு எடுத்து இப்போ தான் கட்சியில் வந்து சேர்ந்திருக்கார். அவர் தான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இங்கே அசிஸ்டன்ட் மாதிரி இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் இங்கே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை கோயம்புத்தூர் மாதிரி முக்கியமான நகர்களுக்கு கூட்டு வந்து தொழிலதிபர்கள் வந்து நிர்மலா சீதாராமன்ட்ட கேள்விலாம் கேட்பாங்க. அதன் மூலியமாக நிர்மலா சீதாராமன்ட்ட தொழிலதிபர்கள் பார்க்கும்போது அவர்களுக்கு ஏன்னா நிறைய டீலிங்லாம் இருக்கும்ல, இடிஸ் நிறைய விஷயம் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும்ல, அதில் பண பணம் அளவுக்கு பெரிய அளவுக்கு பணத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள்.
டிவிஎஸ் ஃபிஃப்டியில் போயிட்டு இருந்த ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பங்களாலாம் வச்சு வாழ்கிறது எதனால் அப்படிங்கிற பெரிய கேள்வி கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, எல்லா ஊரில் இருக்குது. bjp யில் கேட்குறாங்க, சத்தம் இல்லாமல் சா சா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க இவங்க. இவங்க சாதாரண முதல்ல எப்படி அரசியலுக்கு வந்தாங்க, இப்போ எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க. அண்ணாமலைலாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா வாய் தான். இவங்க ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அதிமுகவுடன் ஒரு ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, ஏற்கனவே முன்னாள் இப்போ இருக்க ஆளுநர் ஒருத்தரே சொன்னாங்க, நீங்கள் ஜெயிச்சதுக்கு காரணமே அதிமுக தாம்மா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெரிய அளவுக்கு பணம் சம்பாரித்து கொண்டிருந்த மினிஸ்டர்லாம் வரும்போது அது நிறைய தொழிலதிபர்லாம் வருவாங்க, இடி எவ்வளோ விஷயம் இருக்குல்ல. அப்போ இனிமேல் நிர்மலா சீதாராமன் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வந்து உங்கள் ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணுங்கன்ட்டாங்களாம் டெல்லி amitsha. இனிமேல் தமிழ்நாட்டுக்கு போகாதீங்கன்னா ஏதாவது கேட்பாங்க, போனீங்கன்னா சண்டை வரும், இப்போ தான் ஒரு பஞ்சாயத்தை முடிச்சிருக்குது, இன்னொரு பஞ்சாயத்தை வேணான்ட்டு. இதனால் அந்த தரப்பு ரொம்ப அப்செட். இன்னொரு பக்கம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு bjp யில் வந்து பல கோஷ்டிகள். அதில் இப்போ என்னென்னா, அண்ணாமலை போனதுனால அவர் அவருடைய எதிர்ப்பு தீவிரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த கோபம் இப்போ யார் மேலேனா வானதி மேடம் திரும்பினா, வானதி அவர்கள் எம்எல்ஏ வந்து டக்கு டக்குன்னு முன்னுக்கு வராங்க. இந்த பக்கம் குஷ்பு அவர்கள் அப்படியே மகளிர் ஆணைய உறுப்பினர், ஏன்னா இவங்களோட அவங்க பாப்புலாரிட்டி வேறு, நல்லாவும் பேசுவாங்க. அப்படி ஒரு ரெண்டு நாள் வந்தாங்க, அதுக்கப்புறம் அமைதி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பெரிய பொறுப்பு இல்லை. நயினார் நாகேந்திரன் நேற்றே ஏற்கனவே ஆஃப் ஆகி உக்காந்துட்டார். விஜயதாரணி என்ன பண்ணுறதுனே தெரில, அவங்கள நம்ப வச்சு கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பதவியும் தெரில. அப்போ பத்தில் பத்து கோஷ்டியில் பதினோராவது கோஷ்டி, இதில் எச் ராஜா அவர் தனி கோஷ்டி, அவர் காமெடி கோஷ்டி, அது ஒரு பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ எல்லாத்தையும் உறுப்பினர் சேர்க்கை பண்ணலான்னு சொன்னாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, எச் ராஜா ஊர்லேயே உறுப்பினர் சேர்க்க முடியலையா. தமிழிசை ரெண்டு கவர்னராக இருந்தேன், எனக்கு ஒரு பதவி இல்லைன்னு அவங்களும் தேய்மானம். நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லிட்டோம். குஷ்பு மேடம் வீட்டை விட்டு வெளில வரதில்ல, நான் விஜயதாரணி கண்டுக்கிறதே இல்லைன்னா அவன் கன்னியாகுமரி போயிருக்கணும், அவங்களும் கண்டுக்கிறது இல்லை. பொன் ராதாகிருஷ்ணன் ஆஃப் ஆகிட்டார். வேறு யார்? அண்ணாமலை மட்டும் பண்ணியிருக்கணும், அண்ணாமலை ஊருக்கு போயிட்டார். அப்போ யாருமே இல்லை, அதாவது யாருமே இல்லாத கடைக்கு யார் டீ ஆத்துறதுங்கிற மாதிரி உறுப்பினர் சேர்க்கையே ரொம்ப ரொம்ப டல். அண்ணாமலை என்ன நினச்சாரோ அது நடந்துருச்சு. நம்ம இருக்கும்போதும் கட்சி வளரலை, நம்ம போனாலும் கட்சி வளரவே கூடாதுன்னு நினச்சார் பாருங்க, அது சூப்பராக பண்ணிட்டு போயிட்டாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அண் அண்ணாமலை கரெக்டாக அவருக்கு எல்லாமே லக்கா அமைஞ்சதுங்க. கரெக்டாக அவர் மன்னிப்பு கேட்டார். இப்போ என்ன வானதி தரப்பு என்ன கோபம்னா, இவர் யார் மன்னிப்பு கேட்கறதுக்கு, இவர் எதுக்கு மன்னிப்பு கேட்டார்? அதுவும் கிளாரிட்டியே இல்லை. மன்னிப்பு எதுக்கு கேட்குறாரு? இவர் அங்கே படிக்க தானே போயிருக்காரு, இவர் இப்போ மாநில தலைவராக கூட இல்லை, கேப்பில் தான் வேற ஒரு ஆளை போட்டிருக்காங்க. அவர் மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி வேகமாக மன்னிப்பு கேட்டதன் விளைவாக இந்த வானதி சீனிவாசனுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திட்டாரு. இதை மெல்லவும் முடியல, சொல்லவும் முடியலன்னு amitshaட்ட போய் சொல்ல முடியாது. ஏன்னா amitshaவுடைய குட் புக்கில் இருக்கார் அண்ணாமலை. அண்ணாமலை என்ன சொல்லுவார்? amitshaட்ட என்ன சொல்லியிருப்பார் நினைக்கிறீங்க? என்னண்ணா பாருங்கண்ணா, நான் இருக்க வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, தேவையெல்லாம் உங்களுடைய பிரச்சனை பண்ணிட்டாங்க, கோயம்புத்தூர் நம்ம சூப்பர் பெல்ட்டு, அங்கே இப்போ இதெல்லாம் நான் எப்படி தீர்க்கிறது? இப்போ அடுத்த தடவை நான் பெரிய லெவலுக்கு ஜெயிக்கலான் இருந்தேன், இத்தனை எம்எல்ஏக்கள் ஜெயிக்கலான் இருந்தேன், பாருங்க இந்த அம்மா கெடுத்துட்டாங்க பேரை, இனிமேல் அந்த அம்மாவுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது சொல்லுவார். அவர் அவர் சொன்னால் கொடுப்பாங்க, கொடுக்காமலும் இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து வானதி லாபியை விட அண்ணாமலை லாபி பெருசு. அதனால் அண்ணாமலை கரெக்டாக தெளிவாக பண்ணி கட்டம் கட்டி நிறைய பேரை பண்ணிகிட்ருக்காரு.
அங்கே போனாலும் அரசியல் சூப்பராக பண்ணுறாருன்னா படிச்சுட்டு இருக்காருல்ல, படிப்பில் இன்னும் கொஞ்சம் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு பக்காவாக பண்ணியிருக்காரு. இப்போ என்ன சிக்கல், பதவி கிடைச்சும் ஹெச் ராஜால ஒன்றும் மூவ் பண்ண முடியல. ஏன்னா அவருக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. அந்த குழுவில் ஒரு அஞ்சு பேர் போட்டிருக்காங்கல்ல, முருகானந்தம் எல்லாம், அவங்க ஆளுக்கு ஒருத்தர் கனக சபை, அவங்க அவங்களும் ஹெச் ராஜாவும் பேசிக்க மாட்டாங்க. அஞ்சு பேர் பேசிக்க மாட்டாங்க. அந்த அஞ்சு பேர் ஒரு குழு. அது வந்து அண்ணாமலை சொன்னது, இவங்களெல்லாம் போடுங்க, ஏன்னா அப்போ தான் கூடவே மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு bjp யில் பரிதாபமான நிலைமைங்கிறாங்களே அந்த மாதிரி இருக்குது. நிர்மலா சீதாராமன் வந்தாலும் ஓரளவுக்கு தொழிலதிபர்கிட்ட ஃபண்டு வாங்கலாம், அதுவும் போச்சு. ஏற்கனவே அண்ணாமலை இருக்கும்போது அவங்க ஆட்கள் ஏதாவது ஃபண்டு கிண்டு திரட்டுவாங்க, அதுவும் போச்சு. ஃபண்டு இல்லாமல் திணறி கொண்டிருக்கிறது. அது நிர்மலா சீதாராமன் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு இப்போ டெல்லி சொன்ன சொன்ன உடனே இப்போ நிறைய பேர் இங்கே ஆஃப் ஆகிட்டாங்க. ஏன்னா ஓரளவுக்கு பணம் சம்பாரிச்சிருந்தாங்களும் ஆஃப். தொழிலதிபர்கள்லாம் நிம்மதி பெருமூச்சு விட்றாங்க. ஒரே ஒரு வீடியோவால் மொத்தமாக அவுட்டான bjp இமேஜ் மழையும் விட்டு தூவான விடாத மாதிரி இப்போ என்ன வெளியில் வர தகவல்லாம் இல்லைங்க. இன்னும் கொஞ்ச நாள் அன்னபூர்ணா அது உணவகத்துக்கு வந்து ரெய்டு வரும், நீங்கள் இடி வரும், ஏன்னா ஒழுங்காக டி ஜிஎஸ்டி கட்டுறீங்களா, அதுக்கு வரும். bjp ஐபிசிக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியும். இதே மாதிரி தான் ஐபிசி ஒரு ஆவணப்படம் எடுத்தாங்க. அப்புறம் என்னாச்சு, அவங்க இது மேலே எத்தனை புகார்கள் பண்ணி எத்தனை ரெய்டு விட்டு அதை மன்னிப்பு எவ்வளோ எவ்வளோ பண்ணாங்கல்ல. ஆனால் ஹிண்டன்பர்க் அறிக்கை மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அதை பற்றி பேசவே மாட்டாங்க. அப்போ bjp இந்த விஷயத்தை சும்மா விடாது. ஒரு விஷயம் நல்லா தெரியும், bjp இப்படி சும்மா விடும், எங்களை நீங்கள் மன்னிப்பு கேட்க வச்சு எங்களை அசிங்கப்படுத்தி விட்டுட்டீங்க, என்னைக்கா இருந்தாலும் பண்ணுவாங்க. என்னைக்கு வந்து ஒரு தொழிலதிபரை கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்களோ அவங்களுடைய எண்ணம் என்ன, சும்மா விடுவாங்களா அந்த அம்மா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி திமுகவுக்கு ஒரு எதிர்க்கட்சியே இல்லைன்னு இல்லை. இப்போ நல்ல மேட்டரை மாட்டிக்கிச்சா மற்ற எல்லா மேட்டரும் போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகாவிஷ்ணு கண்டென்ட் வேகமாக ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு கண்டென்ட் bjp க்கு டேமேஜ் பண்ணுற மாதிரியே கண்டென்ட் வந்து மாட்டுது பாருங்க. அது முதலமைச்சருக்கு ஒரு லக்கு தான், உண்மையிலேயே திமுகவுக்கு ஒரு லக்கு தான். எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து bjp அதே மன்னிப்பு கேட்டு அந்த கட்சி இருக்கிற பத்து ஓட்டு போய் ரொம்ப பரிதாபமான நிலைமை. இனிமேல் யார் டெவலப் பண்ண முடியும்? இப்போ modi வேறு வராங்கிறாரு, modi வருவார், கூட்டம் யார் கூட்டுறது? ஏற்கனவே modi கூட்டத்துக்கு வந்தாலும் தெரிச்சு ஓடினாங்க. இப்போ யார் கூட்டத்தை கூட்டுறது, யார் ஃபண்டு செலவு பண்ணுறது? இவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி தமிழக bjp நம்ம மறுபடியும் நம்ம சொல்கிறோம். தமிழக பாஜக அப்படிங்கிறது அண்ணாமலை இருக்கும்போதாவது ஓரளவுக்கு ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார். இப்போ ஹெச் ராஜா இவங்களெல்லாம் வச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஸ்டெப்பு கூட டேக் அவுட் ஆகாமல் நிதி நிலைமையில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் வராதது bjp க்கு ஒரு பெரிய பின்னாடி, அதுக்கு தான் ஃபண்டு கிடைக்கும். bjp யின் தள்ளாட்டத்தை நம்மளாம் ரசித்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து இன்னைக்கு கூட ஐயா modi சொல்லியிருக்காரு, வந்து ஏற்கனவே நக்சலைட்டுன்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கி சொல்லியிருக்காரு ஊழலை வந்து congress தான் கற்றுக்கணும்னு. ரோடு போடுறதுல ஊழல் சிஏஜி சொன்னது, நம்ம சொல்ல. ரோடு போடுறதுல ஊழல், அதானி வந்து பங்கு சந்தையை கொலாப்ஸ் பண்ணி அதில் ஊழல், அதானிக்கு வேண்டியப்பட்ட ஒரு கப்பல் இது நம்ம குரூடாயில் கடத்தல் அதில் ஈடுபட்டது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கென்யா அரசாங்கம் இவருக்கான அந்த விமான நிலையத்தை உரிமையை ரத்து பண்ணிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த சுங்கச்சாவடியில் bjp பண்ண முறைகேடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் அதில் பண்ண முறைகேடு, இவங்க பாலங்கள்லாம் இடிஞ்சு விழுந்து அதில் கட்டின முறைகேடு, சிவாஜி சிலை வெண்கலை சிலை இப்போ தான் கட்டினதுக்கு அதில் ஒரு பெரிய பல கோடி முதல் முறைகேடு, இப்படி bjp ஊழல்னாவே bjp ரேஞ்சுக்கு இன்றைக்கி போயிட்டு இருக்கும்போது congress ஊழல் கட்சின்னு சொல்கிறது எப்படி இதுனா, இந்திரா காந்தி செத்துட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. congress கட்சி ஊழல் கட்சி இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அதனால் bjp ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் வேணால் யோசனை பாருங்களேன், bjp ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை டெவலப் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. சூப்பராக அண்ணாமலை அவர்கள் முடிச்சுட்டு போயிட்டாரு. உண்மையில் அண்ணாமலைக்கு தான் நன்றி சொன்னேன், ஏன்னா எச் ராஜாவை போட்டது அவர் தான். bjp வளராது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்று. இப்போ சொல்கிறாங்க நிறைய பேர் பார்த்தீங்களா, அண்ணாமலைஜியோடைய அது அதாவது அண்ணாமலைஜியோடைய முக்கியத்துவத்தை இப்போ புரிஞ்சுக்குவாங்க. வானதி சீனிவாசனா சேர்ந்து கட்சி எந்த அளவுக்கு போயிட்டாங்க. இதே அண்ணாமலைஜி இருந்தால் நடக்குமா? வீடியோ எடுத்தாலும் பக்காவாக எடுக்கணுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.